நான் என்ன பண்றேன்னா அனூத்ரதான்னு ஒரு கவிதை எழுதுறேன். எழுதினோடனே எனக்கு கொஞ்சம் மனசு வந்து இலகுவா நான் ஃபீல் பண்ணேன். அதே போல ஆஸ் ஆசிஃபான ஒரு குழந்தைய வந்து வன்புணர்வு செஞ்சப்போ தாங்கவே முடியல. அதை பத்தி நிறைய ஊடகங்கள்லையும் நிறைய டிவி நியூஸ்லையும் பார்த்தா நிறைய சொன் விஷயங்களை சொன்னாங்க. இப்படி நடந்திருக்கும் அப்படி நடந்திருக்கும்னு நிறைய அந்த அந்த வன்புணர்வை பத்தின சம்பவங்களை வந்து சொன்னாங்க. சொன்னதை கேட்க முடியல, ரொம்ப ஒரு மாதிரி அதை மனசை பாதிச்சு. அப்போ ஒரு தலைப்பிரட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதினேன் அந்த அந்த நிகழ்வை பத்தி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியா ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி நிறைய பர்சனல் லைஃப்லயும் சரி மற்ற போது அவங்க இல்லைன்னா ஒருவேளை அவங்க எல்லாம் பைத்தியம் ஆயிருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த கனெக்ஷனை வந்து ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. ஸோ இது மூலமா நான் வந்து ஃப்ராய்டு சொன்னது ஒரு தொண்ணூறு சதவீதமாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு நானும் நம்புறேன். இன்னொன்னு, அடுத்த கட்டமா ஒரு எழுத்தாளனுக்கு இருக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு இலக்கியத்துக்கு இருக்கிற பேசிக் இருக்க வேண்டிய பேசிக் குவாலிட்டின்னு சொன்னா ப்ளஷர் அண்ட் பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அது ஒரு மனுஷனை மகிழ்ச்சிப்படுத்தவும் செய்யணும், அவனுக்கு தேவை தேவையான அந்த அந்த பொருளையும் அவனுக்கு வந்து கொடுக்கணும், உணர்த்தணும். அதுதான் அந்த இலக்கியத்தோட செயல்பாடு அப்படின்னு. இப்போ சினுவா ஆச்சிபேன்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்கால நைஜீரியால ஒரு எழுத்தாளர் இருக்காரு. அவர் ஒரு சின்ன ஐடியா ஒன்று சொல்றாரு, like novelist as a teacher அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி நான் ஃபிக்ஷன் கட்டுரை அது. அந்த கட்டுரையில என்ன பேசுறாரு, என்ன பேச வர்றாரு அப்படின்னா, அந்த அவர் சொன்ன அந்த செய்தி எல்லா ஒட்டுமொத்த உலக எழுத்தாளர்களுக்குமான ஒரு செய்தியா வந்து அது இருந்தது. நாவலிஸ்ட் அஸ் அ டீச்சர்னா ஒரு நாவல் எழுதக்கூடிய நாவலாசிரியர் ஒரு சமூகத்தின் ஆசிரியரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு முறை அவர் ஒரு வகுப்புல வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மனசுக்கு பிடிச்ச எந்த விஷயத்த பத்தினாலும் நீங்க வந்து கட்டுரை எழுதிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி கட்டுரை எழுத சொல்லும்போது மாணவர்கள்லாம் அவங்களுக்கு பிடிச்சி எல்லாம் எழுதுறாங்க. எழுதும்போது ஒரு மாணவனோட கட்டுரையை வாங்கி பார்க்குறாரு. அந்த மாணவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, டொர்னாடோ அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில வரக்கூடிய ஒரு புயலை பத்தி எழுதியிருக்கான். ஆக்சுவலா ரொம்ப கடுமையான ஒரு புயல் காற்று, கரும் ரொம்ப கடுமையான மணலையெல்லாம் எடுத்து அள்ளி வீசக்கூடிய ஒரு கடுமையான காற்று எங்க வரும் அப்படின்னா ஆப்பிரிக்காலேயே வரும். சாண்ட் டியூன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மணல் குன்றுகள். அந்த மணல் குன்றுகள் மேல வீசக்கூடிய ஹார்மட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு காற்று அவங்க சொந்த ஊர்ல அவங்க சொந்த மண்ணிலேயே நிகழக்கூடிய ஒரு வருடாந்திர புயல் காற்று.
ஆனா அந்த பையன் என்ன பண்றான்னா அந்த காற்றை பத்தி எழுதாம விட்டுட்டு இதுவரை கண்ணிலேயே பார்க்காத டொர்னாடோ பத்தி எழுதுறான். அப்போ இவருக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது, நம்ம எவ்வளவு எழுதினாலும் சரி நம்ம இந்த சமூகத்துக்கு என்ன இன்னும் உணர்த்தல அப்படின்னா, உன்னை சுத்தி இருக்கிற, உனக்காக உனக்கு பக்கத்துல இருக்கிற, உனக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்க இந்த விஷயத்தை பத்தி நீ எழுதணும், அதுதான் உண்மையான எழுத்துன்றதை நம்ம உணர்த்தாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். நினைக்கும் போது அந்த பையன் கிட்ட கேக்குறாரு, ஏன் நீ வந்து இங்க இருக்கிற காத்தை பத்தி எழுதாம அமெரிக்காவில இருக்க யாருக்கு யாருமே இதுவரை முன்ன பின்ன பார்க்காத ஒரு புயலை பத்தி நீ எழுதுற அப்படின்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், இல்ல எனக்கு சுத்தி இருக்கிறத பார்க்க என்னோட கல்வி முறை பழக்கப்படுத்தல, என்னை எப்பவுமே தூரத்துல இருக்க கண்ணுக்கு தெரியாத இதுவரை பார்க்காத ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி எழுதக்கூடிய ஒரு சூழலை தான் இன்னைக்கு வரை எனக்கு வந்து கல்வி முறை பழக்கப்படுத்திருக்கே தவிர, அவன் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்யறோம், சின்ன குழந்தைக்கு ஒரு ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்னோ இல்லைன்னா ஒரு ரிங்கா ரிங்கா ரோசஸ்னும் ரைம்ஸ் சொல்லி கொடுக்குறோம். அது எந்த வகையில நம்ம தமிழ் கலா ஆக்சுவலா ரிங்கா ரிங்கா ரோசஸ் அப்படிங்கிறது ஒரு விதமான வியாதி. ஆங்கிலேயர்களுக்கு தோல் நிறத்துக்கும் நம்ம அப்படி ஒரு வியாதி வரவே வராது. அந்த வியாதி பத்தி ஏன் பாப்பான்னு சொன்னா, ஹாட் கிராஸ் பன்னு சொன்னா நம்ம பிள்ளைங்க பன் சாப்பிடலையே, நம்ம பிள்ளைங்க அரிசி சாதம் தான் சாப்பிடுது. அரிசி சாதம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு ரைமை வந்து இங்கிலீஷ்ல எழுதி ஏன் சொல்லிக் கொடுக்க கூடாது? ஏன் ஆங்கிலேயர்களோட கலாச்சாரத்தை இங்கிலீஷ்ல எழுதி அவங்களுக்கு திணிக்கணும்? இதுதான் கேட்கிறாரு, ஆக்சுவலி கேட்கிறாரு. இப்படி ஒரு எழுத்தாளனா ஒரு நாவலாசிரியனா என்னோட கடமை என்ன அப்படின்னா, என்னோட பர்பஸ் என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது, சுத்தி இருக்கிற விஷயத்த பார்த்து மக்களுக்காக, தான் கூட இருக்கிற மக்களுக்காக எழுதுறதுக்கு எழுத்தாளர்களை, நாளை எழுத்தாளர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு நாவலாசிரியனோட கடமை அப்படின்னு சொல்றது. இந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வர அப் டு டேட் பார்த்தா நிறைய எழுத்தாளர்கள் உலக இலக்கியங்கள் ஃபுல்லாவே ஒரு டேர்னே எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் எல்லாமே மேற்கத்திய இலக்கியங்களும் மேற்கத்திய நாட்டு கலாச்சாரத்தை பத்தி மட்டுமே எழுதிட்டு இருந்த ஒரு நிலையில ஆஹ் ஒரு இலக்கியமே ஒரு மாறிடுச்சு, ஒரு டேர்ன் எடுக்க ஒரு கோடி பேர் எழுத்தாளர்களா இருக்காங்க அப்படின்னா அப்படின்னா மாறாது. அதை யாராவது வாசிக்கணும், ரியாக்ட் பண்ணணும், ரெவ்யூ பண்ணணும். இப்படி பண்ணினா மட்டும்தான் அது வந்து கனெக்ஷனை உருவாகும். ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு வாசகருக்குமான கனெக்ஷனை உருவாகுது. அப்போதான் அது இலக்கியமா மாறுது. ஸோ ஒரு வாசகனுக்கு இது அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆளுமைகளோட ஐடியாஸ் வந்து சொல்லி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஃப்ரெஞ்சு தியரிஸ்ட் ரோலண்ட் பார்த்னு ஒருத்தர் இருக்கார். இது ஏன் நான் இவங்களெல்லாம் அறிமுகப்படுத்துறேன்னா, நிறைய தமிழ் கலாச்சாரம் சார்ந்து, தமிழ் மண் சார்ந்து, இங்க இருக்கிற சிந்தனையாளர்கள் சார்ந்து நிறைய பேர் பேசிட்டாங்க. அதனால சரி புதுசு புதுசா ஏதாவது ஒரு ஆளுமைகளை அறிமுகப்படுத்துவோம். அப்போ உலக இலக்கியம் சார்ந்து, உலக சிந்தனை சார்ந்து நம்ம பிள்ளைங்க இன்னும் நிறைய படிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ரோலண்ட் பார்த் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு டெத் ஆஃப் the author அப்படின்னு சொல்லி ஒரு புக்கை எழுதுறாரு. அப்படின்னா ஒரு எழுத்தாளனின், ஒரு படைப்பாளனின் சாவு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. இல்லை என்ன சொல்ல வர்றாரு, ஒரு புத்தகத்தை நிறைய பேர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் இருக்கு. இங்கிலீஷ் இல்லை, மேலை நாட்டு இலக்கியத்திலேயே ஒரு ட்ரெண்ட் இருக்கு. என்னன்னா, ஒருத்தர் ஒரு புத்தகத்தை எழுதிட்டாங்க அப்படின்னா எழுதின கையோட விட மாட்டாங்க. எழுதி முடிச்சுட்டு இது என்னோட புத்தகம், சொந்தம் கொண்டாடிட்டே இருப்பாங்க, இது என்னோட புத்தகம், இந்த புத்தகத்தை எப்படி வாசிக்கணும்னு தனியா ஒரு புத்தகம் போடுவாங்க. மில்டன்ல இருந்து, டி எஸ் எலியட்ல இருந்து இவங்க எல்லாம் பதினெட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் இந்த ட்ரெண்டு தான் இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க புத்தகத்தை எப்படி வாசிக்கணும் அவங்க சொல்லி கொடுப்பாங்க நமக்கு, அந்த மாதிரி நம்ம வாசிக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க, வற்புறுத்துவாங்க. ஸோ அந்த ட்ரெண்டை வந்து இவர் உடைக்கிறார். இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆட்கள். இந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் உடைச்ச எழுத்தாளர்கள். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, எழுதி முடிச்சுட்டா அந்த எழுத்தாளனோட கடமை முடிஞ்சு போகுது. அதை ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தேவையான மாதிரி உள்வாங்கிக்கிறாங்க. வாசகனுக்குன்னு தனியா, எழுத்தாளனுக்கு உள்மன அகராதின்னு ஒண்ணு இருக்கும்னு சொல்றாரு. பர்சனல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டோட வந்து பேசிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு சென்னையில இருக்காங்க. ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்தேன். ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்கன்னா, கோயம்பேடு is flooded அப்படின்னாங்க. கோயம்பேடு வந்து கடல் மாதிரி வெள்ளம் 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 மாதிரி இருக்கு, அப்படி வெள்ளமா வெள்ளம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே எனக்கு வந்து டக்குன்னு என்னன்னா, இப்பதான் எக்ஸாம் புயல் வந்தது, மழை பயங்கரமா பெஞ்சுது. அதனால நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, மழை மறுபடியும் சென்னையில வந்துருச்சு போல, பயங்கர மழை போல, வெள்ளம் வந்துருச்சு போல. அப்ப ஏன் யோசிக்கிறேன், ஏன் கோயம்பேடுல மட்டும் வெள்ளம் வருது, சுத்தி சுத்தி டோட்டலா சென்னை ஃபுல்லா தானே வெள்ளம் வரணும் அப்படின்னு சொன்னேன் நினைக்கிறேன். நினைச்சோடனே அடுத்த வார்த்தை என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கேப்டன் விஜயகாந்தோட ஃபியூனரல் வந்து கோயம்பேடுல நடக்குதுல, மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு ஒரு என்னோட ஃப்ரெண்டு வெள்ளம்னு சொன்ன உடனே எனக்கு வந்து தண்ணி ஞாபகம் வருது. அவர் ஆனா சொன்ன கருத்து வந்து மக்கள் வெள்ளத்தை மீன் பண்ணி சொல்லியிருக்கார். இப்ப எழுத்தாளருமே இப்படிதான், அவங்க மனசுல அந்த வார்த்தைக்கான அர்த்தம் வேற யாருக்கும் அதை நினைச்சு அவங்க எழுதியிருப்பாங்க. அதை வாசிக்கக்கூடிய வாசகனுக்கு அந்த மனநிலையில இருக்கிற அர்த்தம் அவங்க மனசுல இருக்கிற அர்த்தம் வேற யாருக்கும் வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து இண்டிவிஜுவலா ஒவ்வொரு வாசகனுக்குமே வேறுபடும். ஒரு புத்தகம் எப்போதும் அனைத்து வாசகர்களுக்கும் ஒரே மாதிரியான பொருளை கொடுத்ததே கிடையாது. அது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். இன்னும் கொஞ்சம் இதை வந்து பிரேக் டவுன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து ஆல்கமிஸ்ட் அப்படின்னு சொல்லி பவுலோ கோயிலோ எழுதின ஒரு நாவலை வாசிக்கிறேன். தமிழ்ல ரசவாதின்னு டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. அந்த அந்த புத்தகத்தை நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வாசிச்சேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாசிச்சேன். அப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வாசிச்சப்போ, அப்போ ஒரு எம்ஏ படிக்கிற ஸ்டூடெண்டா வாசிச்சப்போ எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அது ஒரு ட்ரெஷர் ஹண்ட் ஸ்டோரி மாதிரி. ஏன்னா ஹீரோ ஒரு ஒரு புதையலை தேடுவாரு, அதை தேடிக்கிட்டு ஒவ்வொரு இடத்துக்கா போயிட்டே இருப்பாரு. கடைசியில ஒரு மலைக்கு போனோடனே அவர் எங்க ஆரம்பிச்சாரோ அங்கதான் புதையல் இருக்குன்னு அந்த கதை முடியும். அப்ப நான் படிச்சப்போ எப்படி நினைச்சேன்னா, அது ஒரு புதையலை தேடுற கதை போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவ்வளோ நாள் அதுக்கடுத்து இவ்வளோ நாள் வாசிச்சதும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பணி நிமித்தமா நான் ஒவ்வொரு இடத்துக்கு போனதும், நிறைய பேரை சந்திச்சதும், நிறைய பேர்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை கிரகிச்சுக்கிட்டதும் என்னை வந்து நிறைய மாத்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த புக்கை மறுபடியும் நான் படிச்சப்போ எப்படி ஃபீல் பண்ணேன்னா, இல்லை இல்லை அது ஒரு புதையல் தேடுற ஸ்டோரி மட்டும் கிடையாது. அது ஆக்சுவலா என்ன அப்படின்னு பார்த்தா சைக்கலாஜிக்கலா உள்மன உளவியல் பயணம். அது ஒரு மனுஷன் தனக்கு தேவையானதை தாக்கிட்டே வச்சுட்டு வெளியில தேடிட்டு இருக்கான் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு எழுத்தாளருங்கிறதையே வந்து நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒரு எழுத்தாளர் வந்து என் புத்தகத்தை நீங்க இப்படிதான் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறைக்கு உட்படுத்தி அதை வாசிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியான அப்ரோச்சா இருக்காதுங்கிறத ரோலன் பாத்தோட ஐடியா வச்சு நான் வந்து பொருத்தி பார்க்குறப்போ, வாசிக்கிற சுதந்திரம் வந்து யாரு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா வாசகர்கள் தான் எடுத்துக்கணும். அடுத்து இன்னொன்று ஸ்டான்லி ஃபிஷ்ஷோட ஒரு ஐடியா இருக்கு. நான் ஐடியாவை மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா அது கொஞ்சம் கடினமான விஷயம், அதை நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி பார்த்துருவோம். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு காலத்துல ஆஹ் பார்த்தீங்கன்னா உலக இலக்கியங்கள் ஃபுல்லாவே, உலக மு உலகம் முழுக்க இருந்த எல்லா இலக்கியங்கள்லையும் எழுத்தாளர்கள் மையத்துல இருந்தாங்க. வாசகர்கள் எங்க இருந்தாங்கன்னா விளிம்புல இருந்தாங்க. வாசகர்கள் விளிம்புல இருக்காங்கன்றதுக்கு இது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆஹ் வாசகர்களுக்கு பெருசா ரோல் கிடையாது, வாசகர்கள் எந்த விதத்திலையும் பங்காற்றல, எழுத்தாளர்கள் எழுதுறவங்க தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஆனா இப்ப இருக்க ரீசண்டா இருக்கிற ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக இருக்க ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக முடிக்க சொல்கிறாங்க. ரீசெண்டாக இருக்க ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, எழுத்தாளர்கள் வந்து விளிம்பில் இருக்காங்க, வாசகர்கள் தான் மையத்தில் இருக்காங்க. ஏன் வாசகர்கள் மையத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, எழுத்தாளர் எழுதுறது ஒரு ஒரு புத்தகம், ஒரு நூல், ஒரு அர்த்தம் கொண்டது. ஆனா வாசகர்கள் வாசிக்கும் போது அதுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அர்த்தத்தை அவர்கள் தான் கொடுக்கிறார்கள். அப்போ வாசகன் முக்கியமா எழுத்தாளன் முக்கியமாங்கிற கேள்வி வந்து வருது. அப்ப இந்த சென்டர் பெரிஃபெரி தியரின்னு சொல்ல ரொம்ப பெருசா ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு தியரி இது. ஆக்சுவலா இந்த தியரியை வச்சு அந்த பெரிய பிம்பமான கட்டமைப்பை, எழுத்தாளன்கிற அந்த பிம்பமான கட்டமைப்பை அவங்க உடைச்சு எழுத்தாளனும் வாசகனும் சேர்ந்து உருவாக்குவதுதான் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து கொண்டு வராங்க. சரி, அப்புறம் ஷார்ட்டா ஒரு நாலு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லணும், கடைசியா சொல்லிட்டு முடிச்சிடலாம். இப்ப எல்லாரும் புத்தக திருவிழாக்கு வந்திருக்கோம், நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கோம், சரிங்களா? வாங்கினதோட அடுத்த கட்டமா என்ன பண்ணணுங்கிறதையும் நான் ஒரு சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய நேரம் நான் செஞ்ச சில தவறுகள் இருக்கும்ல, நம்ம தவறுகள்ல இருந்து நம்ம கத்துக்கிற வேண்டிய விஷயங்கள் இருக்கும். ஸோ புத்தகத்தை வாங்கிட்டு நிறைய நேரம் அந்த புத்தக திருவிழாவில் வாங்கின அனைத்து புத்தகங்களையும் நம்ம படிச்சோமா அப்படின்னா கிடையாது. அப்போ இது எப்படின்னா ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு விஷயம் இருக்கு. முப்பது நாளுக்குள்ள நீங்க வாங்கின புத்தகங்களை நீங்க படிக்கல அப்படின்னா அந்த புத்தகத்தை நீங்க எப்பயுமே படிக்க மாட்டீங்க. அதனால நீங்க இப்ப புத்தகம் வாங்குறீங்கன்னா இந்த ஆண்டுக்கான ஒரு பிளானோட வாங்குங்க. மாசம் ஒரு புத்தகமாவது படிக்கணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி பனிரெண்டு புத்தகம் இல்லைன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு புத்தகம், ஆறு புத்தகம் அப்படி பிளான் பண்ணி புத்தகங்களை வாங்குங்க. அந்த புத்தகத்தை வாங்குற புத்தகத்தை முதல் முப்பது நாள்ல ஒரு நாலஞ்சு பக்கமாவது படிச்சுட்டு படிச்சுட்டு ஒரு ஆர்வத்தை நீங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த புக்கை ஷெல்ஃப்ல வைங்க, சரிங்களா? அப்படின்னா நீங்க அந்த வருஷத்துக்குள்ள வாங்கின எல்லா புத்தகங்களையும் உங்களால வாசிக்க முடியும். அதே அதே போல புத்தகங்களை வாங்கும்போது ஆஹ் உங்களுக்கு உங்களோட ரசனையோட ஒத்து போகக்கூடிய புத்தகங்களை வாங்க. நிறைய பேருக்கு ஆஹ் சுயசரிதை பிடிக்கும், நிறைய நிறைய பேருக்கு அறிவியல் ஆஹ் இலக்கியங்கள் பிடிக்கும், நிறைய பேருக்கு புனைவுகள் பிடிக்கும், நான் ஃபிக்ஷன் பிடிக்கும். நமக்கு என்ன பிடிக்குமோ நம்ம ரசனை சார்ந்த விஷயத்த வாங்கும்போது நம்ம கண்டிப்பா வாசிப்போம், சரிங்களா? அப்போ வா வாசிக்கக்கூடிய உங்களுக்கு ரசனை சார்ந்த நூல்களை வந்து வாங்குங்க. அப்புறம் சோசியல் மீடியா பார்த்துட்டு நம்ம நிறைய பேர் இப்போ வாசிக்கிறதே இல்லை. ஸோ சோசியல் மீடியாவோட உபயோகத்தை குறைச்சிட்டு நம்ம நிறைய வாசிக்கலாம். அடுத்து சங்கரன் கோவில் மண்ணுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நான் நிறைய பார்க்குறது, என்னோட மாணவர்கள்ட்ட நிறைய பார்க்குற விஷயம், ஆஹ் போட்டித் தேர்வுகள்ல வந்து சங்கரன் கோவில் பகுதியை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஈவன் நம்ம சிபிஐ என்கொயரியே வச்சு கூட உண்மையிலேயே இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்களான்னு சிபிஐ என்கொயரி கொடுக்குற அளவுக்கு எண்ணூறு பேர் ஆயிரம் பேர் பாஸ் பண்ணிடுவாங்க போட்டித் தேர்வுகள், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா என் மாணவர்கள்ட்ட இருக்கிற குறைபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ரீஜன்ல இருக்கிற மாணவர்கள்கிட்ட அகாடமிக்கா படிக்கிறாங்க, அகாடமிக்கான கல்வி சார்ந்த நூல்களையும் வேலைக்கு போகிறதுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவையோ அந்த நூல்களையும் போட்டித் தேர்வுக்கான நூல்களையும் நிறைய படிக்கிறாங்க. ஆனா படிக்க இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கிற மக்களை நான் இங்கேதான் பாக்குறேன். ஆனா அவங்க என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா ரீடிங், புனைவுகளையும் இலக்கியம், மற்ற இலக்கிய வகைகளையும், போயட்ரி ஆகட்டும், நாவல் ஆகட்டும், ஷார்ட் ஸ்டோரி, நான் ஃபிக்ஷன், இது எல்லாம் படிக்கணும். ஏன்னா வெறுமனே அறிவியல் அறிவும் பணம் சம்பாதிக்கிற அந்த நோக்கத்துக்கான படிப்பும் கல்வியும் வாசிப்பும் நம்மளை மனிதனாக்காது. அப்போ ஒரு நல்ல சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும், நல்ல மனிதர்கள் கொண்ட சமுதாயமா இருக்கணும், அந்த சமுதாயத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான இலக்கிய வாசிப்பு ரொம்ப அவசியம். ஸோ அதையும் நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கும் போது நம்ம இன்னும் அழகான ஒரு சமூகத்தை உருவாக்கலாம், இன்னும் நிறைய வாசிக்கலாம், இன்னும் நிறைய எழுத்தாளர்களையும் ஊக்குவிக்கலாம், இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு புது அர்த்தத்தை கொடுக்க முடியும். நன்றி.
எழுத்தாளர் NAVEENA அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக எழுத்தாளர் சா. தேவதாஸ் அவர்கள் வருகிறார்கள்.